ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஏகாதசி அன்று விரதம் இருப்பதால் பெருமாளின் பரிபூரண அருள் கிடைக்கும். ஆனால் ஏகாதசி விரதம் கடுமையான விரத முறைகளை கொண்டதால் இதை அனைவராலும் கடைபிடிக்க முடிவது கிடையாது. அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் சில குறிப்பிட்ட பரிகாரங்களை ஏகாதசி நாளில் செய்தாலே அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். பங்குனி மாத ஏகாதசி என்பது இந்த பிறவியில் மட்டுமன்றி முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்களில் இருந்தும் விடுபட உதவுகிறது. இந்த நாளில் என்னென்ன பரிகாரங்கள் செய்தால் என்னென்ன நன்மைகள் பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். விரதங்களில் மிகவும் உயர்வான விரதமாக கருதப்படுவது ஏகாதசி விரதம். திதிகளில் பதினோராவது திதியாக வரும் ஏகாதசி திதி மாதத்திற்கு இரண்டு முறை, ஒரு வருடத்திற்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தைந்து ஏகாதசிகள் வரும். இவற்றில் பங்குனி மாத தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசிக்கு பாப மோசனி ஏகாதசி என்று பெயர். அதாவது அனைத்து விதமான பாவங்களில் இருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய ஏகாதசி என்று அர்த்தம். இந்த நாளில் பக்தர்கள் பலரும் தீவிரமாக விரதம் கடைபிடிப்பது வழக்கம். இது மிக பெரிய புண்ணிய பலன்களை தரக்கூடிய விரதமாகும். இந்த ஆண்டு பாப மோசனி ஏகாதசி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. அன்று பெருமாளுக்கு மிகவும் உகந்த திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது இன்னும் விசேஷமாகும். அன்று அதிகாலை ஒன்று இருபத்தி மூன்று மணி துவங்கி மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி காலை பனிரெண்டு இருபத்தி ஏழு மணி வரை ஏகாதசி திதி உள்ளது. இந்த நாளில் குறிப்பிட்ட எட்டு விஷயங்கள் செய்வதால் பெருமாளின் அருள் அனைத்து விதமான பிரச்சனைகள் இருந்து தடைகள் இருந்தும் விடுபட முடியும். அதோடு பெருமாளின் அருளும் செல்வ வளமும் தரக்கூடிய புனிதமான விரதம் இதுவாகும். நிலையான பொருளாதாரம் பெற பொருளாதாரத்தின் நிலையான தன்மை உறுதி செய்வதற்கு பாப விமோசனி ஏகாதசி அன்று மாலையில் பெருமாளுக்கு முன் நெய் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி கடலை மாவில் செய்த லட்டுக்களை நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இந்த பிரசாதத்தை மற்றவர்களும் விநியோகிக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதால் ஒருபோதும் பொருளாதார நெருக்கடிகள் அல்லது பணம் தொடர்பான சிரமங்கள் ஏற்படாது. பெருமாளின் மனம் மகிழ்ந்து அருள் வழங்குவதால் வாழ்க்கையில் செழிப்பு, பணத்தை ஈர்க்கும் தன்மையும் அதிகரிக்கும்.
யாராவது ஒருவருக்கு கடனான கொடுத்த பணமோ அல்லது நிலுவையில் இருக்கும் சம்பள பாக்கி போன்ற தொகையோ நமக்கு கிடைப்பதற்கு பாப விமோசன ஏகாதசி அன்று வீட்டில் அருகில் இருக்கும் ஒரு குழி தோண்டி அதில் கோமதி சக்கரத்தை உள்ளே வைத்து பெருமாளுக்குரிய துதிகளை அன்றைய தினம் பாடி சிக்கிக் கொண்டிருக்கும் உங்கள் பணம் விரைவில் வர வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த பரிகாரம் தடைப்பட்ட பணத்தை மீட்க உதவும். அதால் நிதி ஆதாரமும் அதிகரிக்கும். பெருமாளின் அருளால் பண கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். வாழ்க்கை துணையுடனான பிரச்சனைகள் நீங்கி வீட்டில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் ஏற்படுவதற்கு பாப விமோசன ஏகாதசி அன்று ஐந்து சுமங்கலி பெண்கள் வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு பால் பாயாசம் செய்து சாப்பிட கொடுக்கலாம். இதனால் திருமண வாழ்க்கையில் அமைதி, ஒற்றுமை ஆகியவை ஏற்படும். சுமங்கலி பெண்களின் மனம் மகிழ்ந்து குளிரப் போவதை போல உங்களின் வாழ்விலும் உறவிலும் இனிமை சேரும். பாசம் அதிகரிக்கும், உறவு பலப்படும். பாப விமோசன ஏகாதசி அன்று பெருமாளை வழிபடும் போது உங்கள் குழந்தைகளையும் உங்களுடன் உட்கார வைக்க வேண்டும். தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் அவர்களின் நெற்றியில் திருமாலுக்கு சாற்றிய அல்லது பெருமாளின் திருவடிகளில் வைத்த சந்தனத்தை வைத்து விடுங்கள். இந்த பரிகாரம் உங்களின் குழந்தைகளின் படிப்பில் நன்கு கவனம் செலுத்துவதுடன் அவர்களின் எதிர்காலம் வெற்றிகரமாக அமைய உதவும். வழிபாட்டில் குழந்தைகளையும் ஈடுபடுத்துவதால் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் கல்வி வளர்ச்சி ஏற்படும். பாப விமோசனி ஏகாதசி அன்று ஒரு பானையில் தண்ணீர் ஊற்றி அதில் மஞ்சள் சேர்த்து அதில் ஒரு நாணயத்தை விடுங்கள். பானையை ஏழு முறை உங்கள் தலையை சுற்றி பின்னர் ஓடும் நீரில் அதை நீருடன் நாணயத்தையும் விட்டுவிடுங்கள். இந்த பரிகாரம் திருமண உறவில் சிறப்பான ஒற்றுமையை ஏற்படுத்தி மகிழ்ச்சியை அதிகரிக்கச் செய்யும். இந்த பரிகாரத்தை செய்வதால் திருமண துணையுடன் பிணைப்பு அதிகரிக்கும், உறவு பலப்படும். பாப விமோசன ஏகாதசி அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று நல்ல வாசனை மிகுந்த திரவியத்தை தானமாக கொடுங்கள். பெருமாளுக்கு படைத்த அந்த வாசனை திரவியத்தில் சிறிதளவு தொட்டு நீங்களும் நெற்றியில் இட்டுக்கொள்ளுங்கள். இதனால் சமூகத்தில் தனித்துவமான அடையாளம் கிடைக்கும். மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு அதிகரிக்க உதவும். பெருமாளுக்கு வாசனை திரவியங்கள் வழங்குவதன் மூலம் நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்க உதவும். பாவ விமோச்சனி ஏகாதசி அன்று பெருமாளுக்கு குங்குமப்பூ கலந்த பால் படைத்து வழிபட வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்று மாலையில் நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இதனால் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க துவங்கும். இது அமைதியான மற்றும் நம்பிக்கையான மனநிலை வளர்க்க உதவும்.
எடுக்கும் முயற்சிகள் வெற்றி அடைவதற்கு பாப விமோச்சன ஏகாதசி அன்று பெருமாளை வழிபடும் போது ஒரு துண்டு மஞ்சள் படைத்து வழிபடுங்கள். மறுநாள் அந்த மஞ்சளை மஞ்சள் துணியில் சுற்றி அதை எப்போதும் உங்களுடன் வைத்திருங்கள். இந்த பரிகாரம் உங்களை அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியை கொடுக்கும். அதோடு செழிப்பு, வளர்ச்சி, அதிர்ஷ்டத்தையும் பெற்றுத்தரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.